அடுத்து நாம பார்க்க போகிற ஸ்பாட் Rajasthan. Rajasthan ஐ பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் மந்த் விசிட் எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர் சொல்லலாம். மற்ற மந்த்லலாம் போனீங்கன்னா ஒன்று கடுமையான வெயிலாக இருக்கும், இல்லைன்னா கடுமையான குளிராக இருக்கும். Rajasthan ஓட நம்ம மைண்டுக்கு வர்றது பாலைவனம் தாங்க. பட் அந்த பாலைவனம் மட்டும் இல்லாமல் சுற்றி பார்க்க நிறைய ஸ்பாட் இருக்குங்க. அதுலேயும் ஜெய்ப்பூரில் ஃபோர்ட் சிட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ட் இருக்குது. நகர்கர் ஃபோர்ட், ஆம்பர் ஃபோர்ட்லாம் நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. மியூசியம்லாம் நிறையா இருக்குங்க. அடுத்து Rajasthan ஜெய்ப்பூர்ல இருந்து ஜெய்சல்மர் போகலாங்க. இங்கே வந்து Rajasthan டெசர்ட் இருக்குல்ல, அது ரொம்ப ஃபேமஸுங்க. இது ஜெய்சல்மர்ன்ற ஸ்பாட்ல தான் இருக்கு. இங்கேயே ஜெய்சல்மர் ஃபோர்ட் இருக்கு, கடிசர் லேக் இருக்கு. அங்கே நீங்கள் போட்டிங்லாம் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஜெய்ப்பூர்லேருந்து ஜெய்சல்மர் போகிறதுக்கு லாங் டிஸ்டன்ஸ் நினச்சிங்கன்னா ஜெய்சல்மர் போகாமல் ஜெய்ப்பூர்லேருந்து Delhi வரைக்கும் நீங்கள் போயிடலாங்க. ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் தான் வரும். Delhi போயிட்டு அங்கே tajmahal, இந்தியா கேட், ரெட் ஃபோர்ட்டுன்னு நீங்கள் பார்க்கறதுக்கு Delhi யில் ஏகப்பட்ட பிளேஸ் இருக்குங்க. ஜெய்ப்பூர், Delhi நீங்கள் வந்து கவர் பண்ணி ஜாலியாக ஒரு ஃபைவ் டேஸ் வந்து நீங்கள் சுற்றி பார்க்க முடியும். இங்கே வந்து வெறும் இருபதாயிரம் இருந்தால் போதுங்க பெர் ஹெட்டுக்கு, நீங்கள் ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற ஸ்பாட் கேரளா. கேரளாவில் நாம் விசிட் பண்ண பெஸ்ட்டான மந்த் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட், செப்டம்பர் தான். ஜூன், ஜூலைலலாம் மான்சூன் சீசனுங்க. மழை செம்மையாக அங்கே பெய்யும். இந்த wayanadல கூட இந்த மழை சீசனில் மாட்டிக்கிட்டு ஏகப்பட்ட பேர் இறந்தது உங்களுக்கு தெரியும். ஸோ மான்சூன் சீசனை அவாய்ட் பண்ணிட்டு ஆகஸ்ட் ஒரு செகண்ட் வீக்லேருந்து செப்டம்பர் எண்டு வரைக்கும் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட போனீங்கன்னா ஜாலியாக அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாம். கேரளாவில் நிறைய பிளேஸ் இருந்தாலும் முக்கியமாக நாம் விசிட் பண்ணக்கூடிய பிளேஸாக பார்த்தீங்கன்னா மூணார், wayanad, Thekkady, Vagamon, Alappuzha, Thiruvananthapuramனு சுற்றி பார்க்க ஏகப்பட்ட சாய்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம சேனலில் தனித்தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.